சாதிவாரி கணக்கெடுப்புன்றது வெறுமனே எஸ்சி எஸ்டி மக்களுக்கு மட்டும் பயனளிக்கக்கூடியது இல்லை.
இல்லை இல்லை, எல்லா சாதிகளை பற்றி இன்னும் சொல்லப்போனால் அதில் என்ன அம்பலப்பட்டு போவோம்னா, பாஜக காரன் ஓபிசி லிஸ்ட்ல சில பார்ப்பன சாதியை சேர்த்து வச்சிருக்கான், சில நில உடைமை சாதியை சேர்த்து வச்சிருக்கான், சில நில உடைமை சாதிகளுக்கு நாங்கள் உங்களை ஓபிசியில் சேர்த்துறோம்னு வாக்குறுதி கொடுத்துருக்கான். அப்போ இதெல்லாம் உடைவிட்டு போனால் என்ன பண்ணும்? நீங்கள் சாதி வாரி கணக்கு எடுத்தீங்கன்னா, டே ஏண்டா தலைக்கு 100 ஏக்கர் நிலம் வச்சிருக்க, உனக்கு எதுக்குடா reservation அப்படின்னு வந்து அந்த சாதியெல்லாம் வெளியே தள்ளிடலாம்ல. ஏன்னா நீ நில உடைமை சாதி, நீ பார்ப்பன சாதி, உனக்கு நீ இந்த தெருக்குள்ளே வரக்கூடாது அந்த தெருக்குள்ளே வரக்கூடாதுன்னு எந்த ஒடுக்குதலும் கிடையாது. டேய் உன்னை கூப்பிட்டு பூஜை போட்டுக்கிட்டு இருக்காண்டா, உன் கால் எல்லாம் உழுவுறாண்டா, உனக்கு எதுக்கு reservation அவனை அடிச்சு சொல்லிடல. தமிழ்நாட்டில் இல்லை வந்து கர்நாடகாவில் தான் ஓபிசி reservation ரொம்ப முன்னாடிலேருந்து இருக்குது ஒழிய, சென்ட்ரலில் ஓபிசி reservation 2006லேருந்து தான் இருக்குது, அதுக்கு முன்னாடி கிடையாது. நம்ம மக்களுக்கு அதை முதல்ல புரிய வைக்கணும். ஓபிசி reservation என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, கல் தோன்றி மண் தோன்றா காலத்துலேருந்து ஓபிசி reservation இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கான். இன்னும் சொல்லப்போனால் சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸில் பணியிடங்கள் நிரப்புவதற்கான ஓபிசி reservation வந்து 2019ல தான் இருக்குது. இவங்க பதட்டம் அடையிறது, இந்த இடபிள்யூஎஸ் கேட்டகரி பதட்டம் அடையிறது என்ன பண்ணுறாங்கன்னா, எப்பயுமே என்ன பண்ணுவாங்க நம்ம ஆளுங்க கீழே இருக்கவனை தூண்டி விடுறது. அந்த மாதிரி இந்த ஓபிசி மத்தியில் சாதிவாரி கணக்கெடுப்பு எதிரான பிரச்சாரங்களை தூண்டி விட்டுட்டு இது நாட்டை பின்னுக்கு தள்ளப்போகுது, reservation வந்து 100% ஆக்கிறாங்க. ஆக்குனா நல்லது தானே.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் சமூக செயற்பாட்டாளர் mathur sathya அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
சாதிவாரி கணக்கெடுப்பு எப்போ எடுக்க போறீங்க அப்படின்னு இங்கே இருக்கிற திமுக அரசாங்கத்தை வந்து இங்கே இருக்கிற சமூக செயற்பாட்டாளர்கள் பல பேர் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு வந்து இத்தனை நாள் சொன்னது வந்து என்னென்னா, நம்ம எடுத்தால் அது வந்து கோர்ட்டில் நிற்காது அப்படின்னு நம்ம ரிப்ளை கொடுத்தா, இல்லை பீகாரில் எடுத்திருக்காங்க, தெலுங்கானாவில் எடுத்திருக்காங்க, கர்நாடகாவில் எடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் எடுக்கிறதுல என்ன பிரச்சனை அப்படி இப்படின்னு போயிட்டு இருந்தது. ஆனால் இங்கே இருக்கிற விசிகா, திமுக இது போன்ற கட்சிகள் எல்லாமே ஒன்றிய அரசை வந்து தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருந்தாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு வந்து எடுக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கு வந்து ஒரு ரீப்ளேவாக கொடுத்துருக்காங்க, நம்ம எடுக்க போகிற மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பும் எடுக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதை அறிவிச்சிட்டு அதை எடுப்பாங்களா, எடுத்தால் என்னென்ன நன்மைகள் வரும், இந்த ஏற்கனவே இப்போ நம்ம அந்த ரிசர்வேஷனில் இருக்கிற பாலிசிலாம் மாற வாய்ப்பு இருக்கா, எப்படி பார்க்குறீங்க இதை?
முதல்ல இதை தெளிவுபடுத்திக்குவோம். நம்ம வந்து தமிழில் இல்லை ரெண்டையுமே சாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்கிறோம். ஆனால் ஒன்றியம் எடுக்கிறது சென்சஸ், caste census, மாநிலங்கள் இருக்கிறது காஸ்ட் சர்வே.
ஓகே,
காஸ்ட் சர்வே அப்படின்னா எல்லாரையும் போய் எடுக்க மாட்டாங்க. அது வந்து ஒரு பானை சோற்றில் ஒரு சோர் பதம் அப்படிங்கிற மாதிரி, இந்த ஊரில் வந்து 1000 பேர் இருக்காங்கன்னா அதில் ஒருத்தர் கேட்பாங்க. ஸோ மொத்தமாக தமிழ்நாடு வந்து 8.5 கோடி பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு சில லட்சம் பேர்கிட்ட வந்து எடுக்கிறது தான் சர்வே. சில லட்சம் பேர் கூட இல்லை, சில பேர் சில ஆயிரம் பேர் மட்டுமே எடுப்பாங்க. சென்சஸ்ங்கிறது இப்போ 8.5 கோடி பேர் இருக்காங்கன்னா 8.5 கோடி பேரும் என்ன சாதி, என்ன மதம், என்ன நில உடைமை எல்லாம் சேர்த்து எடுக்கிறது தான் சென்சஸ்.
என்ன வேலை பார்க்குறாங்க?
ஸோ இந்த வந்து சர்வே அப்படிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அக்யூரேட்டாக இருக்காது, அது ஒன்று. ரெண்டாவது சென்சஸ் அப்படிங்கிறது இந்த ஒன்றிய பட்டியல், மாநில பட்டியல், ஒத்திசைவு பட்டியல்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் ஒன்றிய பட்டியல் இருக்குது. அப்போ நீங்கள் மாநிலம் சர்வே எடுத்துகிட்டு போயிட்டு போனீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டில் நிற்காது அப்படிங்கிறது நம்ம ஊகத்தின் அடிப்படையில் சொல்ல, பீகாரே கோர்ட்டுக்கு கேஸ் போய் தோற்று போயிடுச்சு. அதனால தான் வந்து நம்ம எடுக்க வேணாம். ஏன்னா இது ஒரு தேவையில்லாத எக்ஸசைஸ். இதை நம்ம பண்ணி இதில் ஒரு அரசியல் சிக்கலாகி திருப்பி சண்டை போட்டு நீங்கள் 10 வருஷம் இதில் வேஸ்ட் பண்ணி நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் உன்னை யாரப்பா எடுக்க சொன்னது, அது ஒன்றிய அரசின் வேலைன்னு துரத்தி விட்ருவாங்க. இதுதான் பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம ஏற்கனவே ஆளுநர் பிரச்சனையாகட்டும், நீட் பிரச்சனையாகட்டும் எல்லாத்துலேயுமே கோர்ட்டில் எப்படி மல்லு கட்ட வேண்டியிருக்குன்னு பார்க்குறோம். சரி, அதை தெளிவுபடுத்திக்கலாம். ஆனால் இப்போது ஒன்றிய அரசு கொடுத்திருப்பது நமக்கான வெற்றி. அதாவது ராகுல் காந்தி தொடர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்புக்கு வந்து குரல் கொடுத்தாரு, அந்த அழுத்தத்தின் பேரில் ஆயிருக்கு, அதனால் அவருக்கு வெற்றி அப்படின்னு சொல்கிறாங்க, ஒத்துக்கிறோம். அதில் வந்து ஒரு பகுதி ராகுல் காந்தி கண்டிப்பாக வெற்றி. ஆனால் ராகுல் காந்தியை பேச வைத்தது யார்? ராகுல் காந்தி அப்படிங்கிறவர் என்னைக்கோலேருந்தோ, அதாவது அவர் அரசியல் பிரவேசம் ஆனதுலேருந்து சாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி பேசலை. இப்போ இந்த election ஒட்டி அவர் சாதிவாரி கணக்கெடுப்பும் அதை முடிந்த பிறகு தீவிரமாக கையில் எடுக்கிறது காரணம் என்ன அப்படின்னா, india கூட்டணியில் இருக்கும் இப்போ விசிகா போன்ற கட்சியோ திமுக போன்ற கட்சியோ தொடர்ந்து அதுக்கான அழுத்தத்தை கொடுத்துட்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் இது எதிர்நிலைப்பாட்டில் இருக்கும் இந்த கட்சிகளுக்கும் சரி, இல்லை இயக்கங்களுக்கு, பொதுவாக இங்கே இருக்கிற பெரியாரி, அம்பேத்கர், மார்க்சிய இயக்கங்களுக்கு ஒரு மிகப்பெரும் வெற்றியாக தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா பிஜேபி வந்து காஸ்ட் சென்சஸை ஆதரிக்குதுன்றதை தாண்டி அதை எடுக்க போகுது அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு 90s ஆள்கிட்ட டைம் ட்ராவல் பண்ணி கேட்டிங்கன்னா, என்னது பிஜேபி மண்டலை எதிர்த்து மண்டலுக்காக வந்து விபி சிங் ஆட்சியை கவுத்த பிஜேபி சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்குதா அப்படின்னு ஒரு அதிர்ச்சியில் பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்குற ஒரு விஷயத்தை தான் சாத்தியப்படுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் இப்போ என்ன அப்படின்னா, இதை நம்ம தக்க வச்சுக்கணும். ஏன் தக்க வச்சுக்கணும்னு சொல்கிறேன்னா, இவங்க இது அறிவிப்பு மட்டும் தான் கொடுக்குறாங்க. அந்த அறிவிப்பில் எப்போ நம்ம எடுக்க போகிறோம், எந்த மாதிரி எடுக்க போகிறோம், எடுத்துகிட்டு எப்போ ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற எந்த தரவும் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு நிஜமாலுமே அது இன்டென்ஷனாக இருந்தால் ஏற்கனவே 2011 சாதிவாரி கணக்கெடுப்பு, முழுமையான சாதிவாரி கணக்கெடுப்புன்னு கிடையாது, அந்த சென்சஸோடு சேர்த்து சாதி பற்றிய விவரங்களும் சேகரிச்சிருக்காங்க. அதை ரிலீஸ் பண்ணல. ஏன் ஆல்ரெடி இருக்கிறத ரிலீஸ் பண்ணலாம்ல? ரிலீஸ் பண்ணாமல் இதை செய்வதற்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு கொதிநிலையில் இருக்குது. அதாவது இந்திய மக்கள் ஒரு கொதிநிலையில் இருக்கிறாங்க. ஒன்று, நீங்கள் உத்தரப்பிரதேசில் உங்களுக்கு வந்து யோகி ஆதித்யநாத்துக்கும் அங்கிருந்த ஓபிசி தலைவர்களுக்கும் பெரிய பஞ்சாயத்து ஆயிடுச்சு. கேசவ பிரசாத் மௌரியா, சஞ்சய் நிஷாத், அனுப்பிரியா பட்டேல் 3 ஓபிசி தலைவர்கள் முழுக்க முழுக்க யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக ஒரு வருஷம் செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இவரும் திருப்பி அறிக்கைகள் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஏன் பிரச்சனையாகுது அப்படின்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்தந்த ஓபிசி சாதிக்கு இந்தந்த பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுவோம், அந்த நிஷாதுங்கிற ஓபிசி சாதி எஸ்சி பட்டியலுக்கு மாற்றம்லாம் வாக்குறுதி கொடுத்து வச்சிருக்காங்க. அப்போ இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு வந்தால் என்ன ஆகும்? இதெல்லாம் அம்பலப்பட்டு போயிடும். அதனால இவங்க சாதிவாரி கணக்கெடுப்பு ரிலீஸ் பண்ண என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த பிரச்சனைகள் நான் வந்து உத்தரப்பிரதேச ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். இதே போல் இவங்களுக்கு மகாராஷ்டிராவில் பிரச்சனை இருக்குது, ராஜஸ்தான், ஹரியானா எல்லா இடத்துலையும் பிரச்சனை இருக்குது. அந்த கொதிநிலையில் இருக்கும் சாதி அமைப்புகளையோ இல்லை சாதி குழுக்களையோ அதுலேருந்து நீக்குவதற்கு. எப்பா நான் சொல்லிட்டேன்ல, கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்கப்பா. யார்? பாமக உட்பட எல்லா கட்சிகளையும் தணிக்கிறதுக்கான இந்த வேலைக்கு தான் அந்த அறிவிப்பை கொடுக்குறாங்க அப்படின்றதான் நம்ம முதல்ல பார்க்குறோம். இன்னொன்று என்ன அப்படின்னா, வேலையில்லா திண்டாட்டம் இருக்குது. நாடு ஃபுல்லாக வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது சுத்தமாக கிடையாது. நீங்கள் இருக்கிறதுலே அட்வான்ஸ்டான ஸ்டேட்டில் கூட அவங்க வந்து கிக் ஒர்க்கர்ஸாக சொமாட்டோ ஸ்விக்கிக்கு வந்து வண்டி ஓட்டுறவங்களா இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸாக மாறி இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஐஐடியில் வந்து பிளேஸ்மெண்ட் ஃபுல்லாக கிடையாது. இதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் ரயில்வேஸில் 4 லட்சம் வேகன்சியை ஃபில் பண்ண வச்சுருக்கிறீங்க. அதே போல் சென்ட்ரல் மினிஸ்ட்ரீஸில் டாப் 10 மினிஸ்ட்ரீஸ், முதல் 10, அதாவது இருக்கலே அதிக வேலை வாய்ப்பை உருவாக்கும் முதல் 10 அமைச்சரகத்தில் 60% மேற்பட்ட இடஒதுக்கீடு செய்யப்பட்ட பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்குது. ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களில் 60%க்கு மேலே பணியிடங்கள் நிரப்பப்படாமல் இருக்கும்போது மக்கள் தொடர்ந்து இதெல்லாம் நிரப்புங்கன்னு கேட்குறாங்க இல்லையா? அதுக்காக பாரு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுப்போம், அதுலேருந்து இது இதெல்லாம் வந்து குறைபாடு அப்படின்னு தெரிஞ்சு நாங்கள் பண்ணிடுவோம் அப்படின்னு மக்களை ஒரு கொதிநிலையிலேருந்து நீக்குவதற்கான நடவடிக்கை தானே இல்லையா? இது பிஜேபி கட்டாயமாக செய்யாது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அப்போ
இல்லை, ஒரு நார்மலாக எழுதுகிற கொஷின் இருக்குல்ல, இப்போ நம்ம இது பரவாயில்ல எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் அது. சாதி ஒழியணும்னு சொல்கிறீங்க, அப்புறம் எதுக்கு சாதி சான்றிதழ் வாங்குறீங்க, கேஸ்ட் சர்டிஃபிகேட் வாங்குறீங்க அப்படின்னு இருக்குல்ல.
ம் ம்
அதே தான் இந்த கொஷினுக்கும் முன்வைக்கிறாங்க. இப்போ சாதி வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இது சாதிய வன்மத்தை வந்து இன்னும் கூர்த்திட்டதாக உதவும்.
ம்
இப்போ தென் மாவட்டங்களில் இது மாதிரியான பிரச்சனைகள் வந்து இன்னும் தீவிரமாக இது வழிவகை செய்யலை, எதுக்கு நீங்கள் சாதி ஒழியணுன்ட்டு ஏன் சாதி வாரி கணக்கெடுப்பு கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ம் இப்போ லோக்கல் ப்ராப்ளம்ஸ் அங்கங்கே இப்போ சாதி என்ன சொல்லுவாங்கன்னா, it is a national phenomenon with local கேரக்டரிஸ்டிக்ஸ்ன்றவாங்க. இது ஒரு தேசம் முழுக்க இருக்கிற ஒரு அமைப்பு, அதில் அங்கங்கே பகுதிக்கு ஏற்றாற் போல் மாற்றம் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் இப்போ அதை தான் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த லோக்கல் கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படின்றதுனால அந்தந்த பகுதிகளில் இருக்கிற பிரச்சனையை ஹைலைட் பண்ணுறாங்க. இது புரியுது. ஆனால் இது நம்பர் எடுத்ததுனால தான் இப்படி இருக்கா அப்படின்னு கேட்டால், இப்போ வந்து உங்களுக்கு வேங்கை வயலில் நடந்ததோ இல்லை இன்றைக்கி புதுக்கோட்டையில் நடக்கிற பிரச்சனையோ நாங்குநேரி பிரச்சனையோ எவனும் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்துகிட்டு போய் வெட்டலை. ஏற்கனவே ஊர் சேரி ஊர் சாதி எல்லாம் அப்படி தான் இருக்குது. இங்கே இவன் கணக்கெடுக்கிறனால தான் இவன் மாறுறான் அப்படிங்கிறது கிடையாது. இன்னும் 1931 சென்சஸ் எடுத்தாங்க.
இல்லை, அந்த சிஸ்டமை இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அது வந்து காப்பாற்றுமா இல்லை அந்த பிரச்சனைகளை தளர்வடைய செய்யுமா, என்ன யூஸ் ஆகும்னு கேட்கு.
ஏன் என்ன தளரோடைய சென்டர் தான் சொல்கிறேன். 1931 கடைசியாக சென்சஸ் எடுத்தோம். இன்ன வரைக்கும் அந்த சென்சஸ் எதுக்கு பயன்படுது? சமூக நீதிக்கு பயன்படுது. reservation உக்கு இன்ன வரைக்குமே அதுதான் வந்து நம்ம வந்து ஒரு பேஸாக வச்சுருக்கிறோம், அடித்தளமாக. வேறு எதுவுமே இன்ன வரைக்கும் நம்மளுக்கு கணக்கெடுப்பு கிடையாது. 1931 எடுத்த சாதிவாரி கணக்கெடுப்பு தான். அப்போ அதை வச்சுக்கிட்டே நம்மளால் எப்போ 80 வருஷத்துக்கு முன்னாடி 85 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்ததே இவ்வளோ நல்லா நம்மளுக்கு பயன்படுது அப்படின்னும் போது, இப்போ இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியில் இன்றைக்கி இருக்கிற ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் வச்சுட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தால் இன்னும் வீரியமாக எவ்வளோ சமூக நீதி கொள்கைகளை வகுக்கலாம் அப்படிங்கிறது. ஏன்னா மண்டல் கமிஷன் போட்டால் அந்த மண்டல் இருக்கார் இல்லையா, மண்டல் கமிஷனோட மண்டல், அவர் புலம்பியிருக்காருங்க. அவர் அந்த கமிஷனில் புலம்பியிருக்காரு. 1931க்கு அப்புறம் சென்சஸ் எடுக்கணுன்றது எங்களுக்கு பெரிய குறைபாடாக இருக்குது, எங்களுக்கு எந்த சாதி எவ்வளோ புள்ளி விவரத்தில் இருக்குன்னே தெரிய மாட்டேங்குன்னு அவர் புலம்பியிருக்கிறாரு. அப்போ அப்படி இருக்கும் சூழலில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, யாருக்கு இது வந்து வழிவகுக்கிறீங்க அப்படின்னா 1931 தான் சென்சஸ் எடுத்தது, அதை வச்சுட்டு நீங்கள் வந்து இடஒதுக்கீடு கொடுத்துட்டீங்க. இந்த 75-80 வருஷத்தில் தலித்துக்கள்லாம் மேலே போயிட்டாங்க பாருங்க, அவன் பென்ஸு கார் வச்சிருக்கான், ஆடி கார் வச்சிருக்கான்னு சொல்கிறவனை பார்த்துருக்கீங்களா இல்லையா? தொடர்ந்து reservation மேலே தாக்குதல் நடக்குதா இல்லையா? தொடர்ந்து கோர்ட்டில் போய் கேஸ் போடுறானா இல்லையா? ஒரு தலைமுறைக்கு மேலே reservation இருக்கக்கூடாது, எஸ்சிக்கு கிரீமி லேயர் கொண்டு வா, இல்லை எஸ்சிக்கு வந்து ஒரு கேப் செட் பண்ணு, இத்தனை பேர் தான் இருக்கணும்னு செட் பண்ணு, ஒரு குடும்பத்தில் எத்தனை பேர் தான், அண்ணன் வாங்கிட்டா தங்கச்சி வாங்க முடியாதுன்னு வையே, எல்லாத்துக்கும் கேஸ் போடுறானா இல்லையா? இப்போ இது எல்லாமே வந்து சாதி வாரி கணக்கெடுத்தா தவிடு பொடியாயிரும். ஏன்னா இன்ன வரைக்கும் நம்மளுக்கு என்ன தெரியும்னா ஓபிசி reservation விட்டுறோம். ஏன்னா தமிழ்நாட்டில் இல்லை வந்து கர்நாடகாவில் தான் ஓபிசி reservation ரொம்ப முன்னாடிலேருந்து இருக்குது ஒழிய சென்ட்ரலில் ஓபிசி reservation 2006லேருந்து தான் இருக்குது, அதுக்கு முன்னாடி கிடையாது. நம்ம மக்களுக்கு அதை முதல்ல புரிய வைக்கணும். ஓபிசி reservation என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா காலம் வந்து கல் தோன்றி மண் தோன்றா காலத்துலேருந்து ஓபிசி reservation இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கான். இன்னும் சொல்லப்போனால் சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸில் பணியிடங்கள் நிரப்புவதற்கான ஓபிசி reservation வந்து 2019லேருந்து தான் இருக்குது. அப்போ இங்கே இருக்கிற ஆண்ட சாதிகளை முதல்ல புரிஞ்சு வைக்கணும். டே கடைசி 6 வருஷமாக தானே உனக்கு சென்ட்ரல் யூனிவர்சிட்டி reservation இருக்குது. அப்போ சாதிவாரி கணக்கெடுப்படுத்தா தான் இவங்க ஓபிசி எஸ்சி எஸ்டி எல்லாரும் எப்படி வஞ்சிருக்காங்கன்னு வஞ்சிச்சு இவனுக்கு எப்படி கொளுத்து போயிருக்கானுங்கன்னு தெரியும். இந்த தரவுகள் தான் ஓபிசி எஸ்சி மக்கள் மத்தியில் ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துவதற்கான தரவாகவும் இருக்கும். டே நீயும் சொகுசல்ல, நீ ஆண்ட பரம்பரை கொண்ட பரம்பரையெல்லாம் கிடையாது, உன்னையும் அவன் வஞ்சிச்சுட்டு உனக்கு வந்து ஒரு அரைத்தொண்டு ரொட்டியை கொடுத்துட்டு இவனை பட்னி போட்டு அதை வச்சு இவனை அடிச்சுக்கிட்டு இருக்கான்டா, அவன் பாரு ஜாலியாக விருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான்டா அப்படிங்கிறது ஓபிசிக்கள் மத்தியில் நம்ம வந்து பிரச்சாரம் செய்வதற்கு மிகவும் வந்து ஒரு உபயோகமான டூலாக இருக்கும் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு.
இப்போ இங்கே தமிழ்நாட்டிலேருந்து பார்க்கும்போது எங்கே பிரச்சனை ஆகுதுன்னா, விசிக தலைவர் thiruma அவர்கள் வந்து தொடர்ந்து கேட்கறதுனாலையும் தேவை இருக்குது போல், அதனால தான் இவங்க தொடர்ந்து கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்ற பிரச்சாரத்தையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
சரி, இவங்களாம் சாதி தலைவர்கள் அப்படின்னு வந்து பிராண்ட் பண்ணுறாங்க. எல்லாத்தோட ஒரு பெரிய சாதி கொடுமை பண்ணவர், அந்த சாதி கொடுங்கோலரை வந்து ஓபிசிக்கும் தலித்துக்கும் தனியாக கணக்கெடுக்க சொன்னார். அவர் யாருன்னா Ambedkar. From millions to fraction, from millions to fraction அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர்னு ஒரு கட்டுரையே இருக்குது. அது வந்து இங்கிலீஷில் படிக்கிறவங்க Ambedkar writings and speeches volume 5ல படிக்கலாம். ஃப்ரம் மில்லியன்ஸ் டு ஃப்ராக்ஷன்ஸில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அன்னைக்கு மொழியில் தீண்டத்தாதவர்கள் நீங்கள் அக்கறை போகிறீங்கன்னா முதல்ல அவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு கணக்கெடுக்கணும், அப்போ தான் அவங்களுக்கான கொள்கைகளை வகுக்க முடியும். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த மாதிரி கணக்கெடுப்பு தான் இப்போ பூனா ஒப்பந்தம் போல் இல்லை வேறு எந்த நெகோசியேஷன்லையுமே அவருக்கு உதவுனது வந்து இந்த நம்பர்ஸ் மட்டும்தான். ஏன்னா இவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கிறோம் அப்படின்னு நம்ம காட்டல அப்படின்னா அவன் இப்போ நம்மளுக்கு விட்டு கொடுத்தான்ல, சிலது விட்டு கொடுத்தான் அப்படின்னா அவன் அப்போ விட்டு சொத்தை விட்டு கொடுக்கல, நம்மளுக்கு தேவையானதை அடித்து பிடிங்கிருக்கோம். அதுலேயே அவன் விட்டு கொடுக்குற நிலைமைக்கு அவன் தள்ளுனதுக்கு காரணம் நம்ம இந்த நம்பர்ஸை காட்டியிருக்கோம், இந்த நிலைமைகள் என்ன அப்படிங்கிறது வந்து அவனுக்கு தரவுகள் ஆதாரப்பூர்வமாக நிரூபிச்சிருக்கோம் அப்படின்றார். சொல்லிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக வரும்போது, ஏன்னா அந்த கட்டுரையை வந்து அவர் வந்து தலித் மக்களுக்கான கணக்கெடுப்பு பற்றி பேசல, பேக்வர்ட் கம்யூனிட்டிஸ், முஸ்லிம்ஸ் இதெல்லாத்தையும் சேர்த்தே பேசுகிறார் அவர். அப்போ சொல்கிறாரு, அன்னைக்கு வந்து டிப்ரெஸ்ட் கிளாஸஸ் இருந்தது, அதாவது இன்னைக்கு வந்து பட்டியல் சாதின்னு இருக்குது, ஸ்கெடியூல் காஸ்ட், அட்டவணை சாதின்னு சொல்லலாம். அன்னைக்கு வந்து டிப்ரெஸ் கிளாஸ், தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்னு. அந்த தாழ்த்தப்பட்டவர்கள் லிஸ்ட்டில் எங்களையும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு பேக்வர்ட் கம்யூனிட்டிஸ் கேட்டாங்க. எதுக்கு கேட்டாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து தனியாக கணக்கெடுப்பு அப்படின்றது தாழ்த்தப்பட்டவர்களுக்கு மட்டும் பண்ணுறீங்க, எங்களையும் அதில் உள்ளே சேர்த்துக்கிட்டிங்கன்னா எங்களுக்கும் பயன் இருக்கும், எங்களையும் கணக்கெடுவதற்கான ஒரு வழியாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அம்பேத்கர் சொல்கிறாரு, பேக்வர்ட் கம்யூனிட்டிஸோட நிலைமைகளை பற்றி பேசிட்டு, அதனால கண்டிப்பாக பேக்வர்ட் கம்யூனிட்டிஸ் கணக்கெடுப்பு கேட்குறாங்கன்ற கோரிக்கை வந்து மிக நியாயமானது. ஆனால் அதற்கு தீர்வு அவர்களையும் தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படின்ற பட்டியலில் சேர்த்துக்கிறது கிடையாது. ஏன்னா இந்த தாழ்த்தப்பட்டவர்கள்னு சொல்கிற பட்டியலுக்கு ஒரு சில குறியீடுகளை வச்சுருக்கிறோம், அந்த குறியீடுகளின் வழியாக தான் அவங்க அந்த லிஸ்ட்டுக்குள்ளே வந்து சேர்க்கப்படுறாங்க. அப்போ இவங்க உள்ளே வந்தால் அது நீர்த்து போகும். அப்போ எங்கள் மக்களுக்கான தனியான ஒடுக்குதல் என்ன, பிரத்யேகமான ஒடுக்குதல் என்ன? ஏன்னா ஓபிசி மக்கள் அனுபவிக்கிற ஒடுக்குதலும் இங்கே வந்து தலித் மக்கள் அனுபவிக்கிற ஒடுக்குதலும் ஒன்றும் கிடையாது. இப்படி தனித்தனியாக தெரிஞ்சுக்கிறதுக்கான முறை வந்து கெட்டு போயிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, சாதி இந்துக்களுக்குள்ளேயே நீங்கள் ஒரு கேட்டகரியை உருவாக்கிட்டு உங்களுக்கு தனியாக கணக்கெடுப்பு நடத்துவதற்கான கோரிக்கை வைங்க அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு மொழியில் ஓபிசிக்குன்னு தனியாகவும் எடுக்கணும், அப்போ எஸ்சி எஸ்டிக்குன்னு தனியாகவும் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் அம்பேத்கரின் அன்றைய நிலைப்பாடு. அம்பேத்கர் வந்து அன்புமணி ராமதாஸா?
இப்போ சாதிவாரி கணக்கெடுப்புன்றது வெறுமனே எஸ்சி எஸ்டி மக்களுக்கு மட்டும் பயனளிக்கக்கூடியது இல்லை.
இல்லை இல்லை, எல்லா சாதிகளை பற்றி இன்னும் சொல்லப்போனால் அதில் என்ன அம்பலப்பட்டு போவோம்னா, பாஜக காரன் ஓபிசி லிஸ்ட்டில் சில பார்ப்பன சாதியை சேர்த்து வச்சிருக்கான், சில நில உடைமை சாதியை சேர்த்து வச்சிருக்கான், சில சாதிகளுக்கு நாங்கள் சில நில உடைமை சாதிகளுக்கு நாங்கள் உங்களை ஓபிசியில் சேர்த்துறோம்னு வாக்குறுதி கொடுத்துருக்கான். அப்போ இதெல்லாம் உடை விட்டு போனால் என்ன பண்ணும்? நீங்கள் சாதி வாரி கணக்கு எடுத்தீங்கன்னா, டே ஏண்டா தலைக்கு 100 ஏக்கர் நிலம் வச்சிருக்க, உனக்கு எதுக்குடா reservation அப்படின்னு வந்து அந்த சாதியெல்லாம் வெளியே தள்ளிடலாம்ல. ஏன்னா நீ நில உடைமை சாதி, நீ பார்ப்பன சாதி, உனக்கு எந்த நீ இந்த தெருக்குள்ளே வரக்கூடாது அந்த தெருக்குள்ளே வரக்கூடாதுன்னு எந்த ஒடுக்குதலும் கிடையாது. டேய் உன்னை கூப்பிட்டு பூஜை போட்டுக்கிட்டு இருக்காண்டா, உன் கால் எல்லாம் உழுவுறான்டா, உனக்கு எதுக்குடா reservation, அவனை அடிச்சு சொல்லிடல. இன்னொன்று 10% reservation. கோர்ட்டில் இவங்க போய் ஆர்கியூ பண்ணும்போதே என்எஸ்எஸ்ஓ சாம்பிள் சர்வே, சென்சஸ் கிடையாது, சர்வேலேயே 5.5% தான் கொடுத்துருக்காங்க ஏழை பொதுப்பிரிவினருக்கு. இன்னும் ரிசர்வேஷனுக்கு 10% கொடுத்துருக்காங்க. ஆனால் அன்னைக்கு கோர்ட் என்ன சொல்லிடுச்சுன்னா, இப்பாருப்பா நம்பரில் நாங்கள் தலையிடல, நாங்கள் வந்து சட்டப்பூர்வமாக அவங்களால இதை செய்ய முடியுமா செய்ய முடியாதா மட்டும்தான் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி கோர்ட் அதை நிராகரிச்சிச்சு. ஆனால் இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து, டேய் நீ ஏழை பொதுப்பிரிவுன்னு சொல்கிறேன்னு 2% 3% தான்டா இருக்கிறான், உனக்கு எதுக்குறா 10% நான் போய் கேஸ் போடலாம் இல்லையா? அப்போ அதனால தான் இவங்க பதட்டம் அடைகிறாங்க. இவங்க பதட்டம் அடையிறது, இந்த இடபிள்யூஎஸ் கேட்டகரி பதட்டம் அடையிறது என்ன பண்ணுறாங்கன்னா, எப்பயுமே என்ன பண்ணுவாங்க நம்ம ஆளுங்க கீழே இருக்கவனை தூண்டி விடுறது. அந்த மாதிரி இந்த ஓபிசிக்கு மத்தியில் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிரான பிரச்சாரங்களை தூண்டி விட்டுட்டு இது நாட்டை பின்னுக்கு தள்ளப்போகுது, reservation வந்து 100% ஆக்கிடுவாங்க, ஆக்குனா நல்லது தானே அப்படின்ற மாதிரியான பிரச்சாரத்தை நம்ம எடுக்க வேண்டியதாக இருக்குது. நம்ம இதில் என்ன சொல்கிறோம்னா, நம்ம தொடர்ந்து டிஃபென்சிவ் ஸ்ட்ராட்டஜியில் இருக்கக்கூடாது.
அஃபென்ஸில் நான் எல்லாத்துக்கும் தரவு எடுத்து போடுறேன், நீ வந்து தக்காளி நீ வாயை திறக்கணும்னா தரவு எடுத்துகிட்டு போட்டு வாயை திற. கிரீமி லேயரா கிரீமி லேயர்னு கேட்குறியா, போய் எனக்கு என்ன டேட்டா எடுத்துட்டோம்னா எஸ்சி மக்களின் பொருளாதார நிலைமை என்னன்னு எடுத்துட்டு வா, எத்தனை பேர் நிலம் வச்சிருக்காங்கன்னு எடுத்துக்கோ. இந்துஸ்தான் டைம்ஸ் ஆய்வு சொல்லுது 2018 இங்கே இருக்கிற தலித் குடும்பங்களில் 74% தலித் குடும்பங்கள் நிலமற்ற விவசாய கூலிகளாக இருக்கிறாங்க அப்படின்றாங்க. அப்போ வச்சு நீ எப்படி கிரீமி லேயர் கேட்ப? அப்போ இந்த மாதிரியான நீ எனக்கு இதை மறுக்கும் தரவுகளை எடுத்து போட்டு இந்த உரையாடல்களை தொடங்கு அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம தள்ளணும். தொடர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்புக்கான அழுத்தத்தை கொடுக்கணும். கணக்கு இப்போ எடுத்ததுக்கப்புறம் வரிசையாக போய் நீதிமன்றத்தில் கேஸ் போடணும். அந்த 50% சீலிங்கை உடைக்கிறதாகட்டும், இல்லை பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறதாகட்டும், எல்லாத்துக்கும் நம்ம கேஸை போடுறோம் அப்படின்றதான் நம்ம கருத்தாக இருக்குது.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றி.
நன்றி.